எல்லாருக்கும் வணக்கமுங்க. பஞ்சை சித்தர் குழுமணி டாக்டர் நடராஜன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு, போன இதில் ப பார்ப்புகளும் பஞ்சகவ்ய பார்ட் ஒன்று பார்த்தோம். அதில் வந்து இப்போ எப்படி பஞ்சகவ்யம் நமக்கு கிடைக்கிது, அதனோட பெருமை என்ன, பஞ்சகவ்யம் எங்கேருந்து கிடைக்கிது, நம்ம நாட்டு பசுமாட்டு இனங்களும் தயார் பண்ணுறோம், பசுமாட்டு இனங்களுடைய பெருமையெல்லாம் பற்றி பார்த்தோம். அப்புறம் இந்த பசுமாட்டு இனங்களுக்கு நம்ம நாட்டு பசுமாட்டுக்கு மற்ற மாட்டுக்கு என்ன வித்தியாசம்னா, இதில் கொம்பு இருக்குதுங்க, நல்லா உயரமாக கொம்பு இருக்குது. அப்புறம் திமில் பெருசாக இருக்குது. கொம்பு என்ன பண்ணுன்னா அண்டனா மாற வெண்காந்த ஆற்றல் காஸ்மிக் எனர்ஜி வந்து உள்ளே எடுத்து கொடுக்குது. அது எங்கே போய் ஸ்டோரேஜ் ஆகுதுன்னா திமில்ல. நம்ம சோலார் எனர்ஜி வந்து நம்ம பேட்டரியில் ஸ்டோரேஜ் ஆகிற மாதிரி திமில் போய் ஸ்டோரேஜ் ஆகுது. அங்கேருந்து டிஸ்ட்ரி டிஸ்ட்ரிபியூட் ஆகுது, எல்லா பக்கமும் பரவுது. அங்கேருந்து எங்கே எங்கே போகுதுன்னா உடம்பு பூரா போகுது. அப்புறம் இது மடிக்கு போகுது, பால் சுரக்கிற இடத்துல, கிட்னிக்கு போகுது, அதுக்கு மூத்திரம் கொடுக்குது, குடலுக்கு போகுது, சாணி போடுது. இது மாதிரி உடம்பு பூரா பரவுறதுனால அது கொடுக்கக்கூடிய பொருள் எல்லாத்துக்குமே ரொம்ப சக்தி அதிகமாக இருக்குது. எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய சக்தி இருக்குது, ஆரோக்கியத்தையும் கொடுக்குது, நோ நோயிலையும் குணப்படுத்துது. அதனால் அது வந்து நம்ம பசுமாட்டு இனங்களில் வந்து நாட்டு இனங்களை வந்து தயார் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க. அது நல்லாயிருக்கும். மருந்துக்காகட்டும், மறு மனுஷனுக்கு தயார் பண்ணுற மருந்தாகட்டும், எதாகட்டும், அப்புறம் செடி கொடிகளுக்கு, ஆடு மாட்டுக்கு எல்லாத்துக்குமே அது நல்லா இருக்குது. அப்புறம் இன்றைக்கி இது வந்து பார்ட் டூ. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பஞ்சை வந்து எப்படி தயார் பண்ணுறது, ப்ரிப்ரேஷன், அண்ட் அதில் என்னென்ன இருக்குது, அப்புறம் அதில் எப்படி பயன்படுத்துறது, அதை மட்டும் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறதுல வந்து சுமார் ஒரு இருபது லிட்டர் பஞ்சகவ்யம் தயார் பண்ணுறதுக்கு என்னங்கிற ஃபார்முலா நான் சொல்கிறேன். நீங்கள் அதுக்கு மேலே அதிகமாக பண்ணுறப்பல தான் பத்து மடங்கு ஓட்டிங்கன்னா இரநூறு லிட்டர் ஒரு பேரில் வந்து இரநூறு லிட்டர் பேரில் ஒரு பேரில் தயார் பண்ணிக்கலாம். விவசாயம் அதிகமாக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு இதே மாதிரி பண்ணிக்கலாம், குறைவாக இருக்கவங்களுக்கு. இது வந்து முதல்ல வந்து பசுமாட்டு சாணி, புதுசாக அன்றைக்கு போட்ட சாணி, என்னென்னைக்கு போடுதோ போட்ட சாணி, அந்த சாணியை எடுத்து ஒரு பேரலில் போட்டுறணும். ஒரு அஞ்சு கிலோ, இருபது லிட்டருக்கு சாணி அஞ்சு கிலோ, பசுமாட்டு கோமூத்திரம் வந்து ஒரு மூணு லிட்ரு, பசும் பால் காய வச்சு ஆற வச்சது ரெண்டு லிட்ரு, தயிர் ரெண்டு லிட்ரு, நெய் அரை லிட்ரு, அப்புறம் நாட்டு சர்க்கரை ஒரு அரை கிலோ இல்லைனா ஒரு கிலோ போடலாம், தப்பு இல்லை, ஒரு கிலோ போட்டுடலாம். நாட்டு சர்க்கரை ஒரு கிலோ போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் உங்களுக்கு வாழைப்பழம் ஒரு சீப்பு, ஒரு பன்னெண்டு பழம் நல்லா கனிஞ்ச பழம் நல்லா பிசைஞ்சு இல்லை மிக்சியில் விட்டு அடிச்சு உள்ள போட்டுடலாம். அப்புறம் இளநீர் இளநீர் மூணு லிட்ரு, அப்புறம் இது கல் ரெண்டு லிட்ரு. இதில் வந்து சர்க்கரை போடுறது ஒரு மூணு லிட்ரு தண்ணியில் கலக்கி போடணும். அதே கரும்புச்சாறு ஊற்றுறவங்க தான் மூணு லிட்ரு ஊற்றிடலாம், தப்பு இல்லை. சர்க்கரையை போடுறது மூணு லிட்டர் தண்ணியில் கலக்கி போட்டோம்னா தான் நமக்கு இருபது லிட்டர் அந்த ஃபார்முலா கரெக்டாக வரும். முதல்ல என்ன செய்யணும்னா, இதெல்லாம் என்ன பொருள் தேவைன்னு சொல்லிட்டோம். முதல்ல வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, சாணி நெய்யை பிசைஞ்சு வச்சிடணும். சாணி நெய்யை பிசைஞ்சு ஒரு ட்ரம்மில் போட்டு மூடி வச்சிடணும். ஏன்னா எல்லாம் ஒன்றா போட்டோம்னா நெய் மேலே வந்துக்கிட்டு இருக்கு, நெய் கரையாது. சாணி நெய்யை பிசைஞ்சு வைக்கிறோம், சாணியில் இருக்கிற நுண்ணுயிர்கள்லாம் அந்த இது நெய்யை டைஜஸ்ட் பண்ணிடும், பூரா ஒன்றா கலந்துடும், மெத மிதக்காது.
ஒரு மூணு நாள் வச்சுருந்துட்டு மூடி வச்சுருக்கணும். ட்ரம் மூடி வைக்கணும். மூடி வைக்கலாம் ஈ போய் மேலே வந்து முட்டை வச்சுன்னா புழு உண்டாயிரும். நல்லா மூடி வச்சுக்கோங்க. மூணு நாள் கழித்து நாலாவது நாள் வந்து மீதி எல்லாம் போடலாம். மீதி என்ன போடலாம்? கோமியம் போடலாம், பால் தயிர் போடலாம், அப்புறம் உங்களுக்கு நாட்டு சர்க்கரை தண்ணி கலக்கி போடலாம். மற்ற இது வாழைப்பழம், இளநீர், கல். கல் எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னா, கல் வந்து வெளியே வாங்க, நம்ம தமிழ்நாட்டில் தடை பண்ணி இருக்காங்க. கல் என்ன பண்ணுறோம்னா, நம்ம இளநீர் வாங்கி மூணு லிட்டர் இல இளநீர் உள்ள ஊற்றிட்டு ரெண்டு லிட்டர் எடுத்து ஒரு பெட் பாட்டில் போட்டு வச்சிட்டோம்னா ஒரு வாரத்தில் அது வந்து நொதிச்சு கல்லாக மாறிடும், ஃபெர்மெண்ட் ஆகி. அது கல் நாமளே தயார் பண்ணிக்கலாம், வெளியே அலைய வேண்டாம். இதெல்லாம் ஒன்றா போட்டு தினம் ரெண்டு நேரம் கலக்கணும். காலையில் சாயங்காலம் ஒரு பதினஞ்சு நாள் பதினாறு நாள் கலக்கி விட்டோம்னா ரெண்டு நேரம் நல்லா கலக்கி விட்டு ட்ரம் மூடிடணும். அப்புறம் முதல்ல ஒரு மூணு நாள், அப்புறம் ஒரு பதினஞ்சு நாள், பதினெட்டு நாள், பத்தொம்பது நாள் கல இது பஞ்சகவ்யம் ரெடி ஆயிரும். நல்லா ஒரே குழம்பு மாதிரி இருக்குங்க, நல்லா அருமையாக இருக்கும். அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா நெய் வாசம் அடிக்கும், நல்லா ஜம்முன்னு நல்லாயிருக்கும். சாணி வாசம் அதிகம் இருக்கும், கொஞ்சமாக கொஞ்சமாக தான் இருக்கும். அப்புறம் பஞ்சகவ்யம் தயாராகிட்டுது. அடுத்தது வந்து நாம் என்ன அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கலாம். அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு என்பிகேன்னு சொல்லுவாங்க. தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இதெல்லாம் பேரூட்ட சத்துக்கள், முக்கியமான சத்துக்கள். இந்த மூணுமே அதில் இருக்குது. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா நுண்ணூட்டங்கள் இருக்குது. அதாவது மைக்ரோ நியூட்ரியன்ட்ஸ் சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு கால்சியம், அயன், காப்பர், போரான், இது மாதிரி ஏகப்பட்ட நூறு பதினாறு ஆயிரம் நுண்ணூட்ட சத்துக்கள் அதிலே இருக்குது. நம்ம இதில் வெளியேருந்து வாங்கி போட வேண்டியதில்லை. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பயிர் வளர்ச்சி ஊக்கிகள் நிறையா இருக்குது. Gibberellic acid, naphthalene acetic acid, இது மாதிரி நிறையா பயிர் வளர்ச்சி ஊக்கிகள்லாம் இருக்குதுங்க. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இருக்குது. எது இருக்குது அப்படின்னா நுண்ணுயிர்கள் நிறையா இருக்குது. நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள், அது வந்து பெனிஃபிஷியல் பாக்டீரியா. அது என்னென்ன அப்படின்னா ப்ரோபயோட்டிக்ஸில் நிறைய இருக்குது, லாக்டோபாசிலஸ் அது மாதிரி ப்ரோபயோட்டிக்ஸ் நிறையா இருக்குது. நன்மை செய்கிற நுண்ணு நுண்ணுயிர்கள்னா அதில் வந்து அசோஸ்பைரில்லம், அஸ்ட்ரோபேக்டர் ரெண்டுமே வந்து நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குற, தரையிலேருந்து நைட்ரஜனை அதாவது தலை சத்தை எடுத்து கொடுக்கக்கூடியது அசோஸ்பைரில்லம், அஸ்ட்ரோபேக்டர் ரெண்டுமே. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ்போபாக்டீரியா. பாஸ்போபாக்டீரியா என்ன பண்ணுது அப்படின்னா அது உள்ள அதாவது இது மண்ணில் இருக்கிற ப பாஸ்பரஸை கரைச்சி கொடுக்குது வேருக்கு. அது அப்படியே வேர் எடுக்க முடியாது. அதாவது சால்பிளைஸ் சால்பிளைசிங் ப பாஸ்பரஸ் சால்பிளைசிங் பாக்டீரியா அது மாதிரி பாஸ்பேட் இது அதை எடுத்து கொடுக்குதுங்க. அப்புறம் அடுத்தது பார்த்திங்கன்னா சூடோமோனாஸ். சூடோமோனாஸ் என்ன அப்படின்னா வே வேருக்கு வரக்கூடிய அந்த ஃபங்கஸ் பாக்டீரியா மற்ற அந்த அளவில் எல்லா நோயுமே தடுக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி கொடுக்குது அந்த வேருக்கு. மண்ணில் இருக்கிற மற்ற கெட்ட நோய்களெல்லாம் அங்கே ச- சரி பண்ணிடுதுங்க. அதனால் அது வந்து செடி ஆரோக்கியம் வளர்றதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அது வந்து அது மாதிரி அது அது பயனாகுது. அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன என்னைக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. என்ன என்னைக்கு இருக்குது அப்படின்னா அசோஸ்பெர்லாம் இப்போ ஒரு கிராமில் வந்து பத்து கோடி இருக்குது. அஸ்ட்ரோபேக்டர் பத்து கோடி இருக்குது. பாஸ்போபாக்டீரியா ஏழு கோடி இருக்குது, இருபத்தேழு ஆச்சு. அப்புறம் சூடோமோனாஸ் வந்து ஆறு கோடி இருக்குது, முப்பத்தி மூணு கோடி இருக்குது.
அந்த காலத்தில் என்ன சொன்னாங்கன்னா, பசுமாட்டில் வந்து காமாதேனில் வந்து கோமாதாவில் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, சாஸ்திரத்துலலாம் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. முப்பத்தி முக்கோடி தேவர்கள் அப்படின்னா தேவர்கள்லாம் நன்மை செய்யக்கூடியவங்க, அசுரர்கள்லாம் கெடுதல் பண்ணக்கூடியவங்க. தேவர்கள்லாம் யாரும் வானத்திலாம் இல்லை, இதில் பஞ்சகத்தில் இருக்குது. தே தேவர்கள் முப்பத்தி மூணு பேரில் பசுமாட்டில் இருக்குது. பசுமாட்டில் கிடைச்ச பொருள் தயார் பண்ணுறது அந்த பஞ்சகத்தில் அது வந்துடுது. அதான் டாக்டர் ஏஆர் சோலைப்பன் அப்படின்ட்டு மூத்த விஞ்ஞானிங்க, மைக்ரோ விஞ்ஞானி செங்கல்பட்டில் அவர் தான் வந்து மொத மூணு எலக்ட்ரான் மைக்ரோ மைக்ரோஸ்கோப்பில் டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சி வீடியோ எடுத்து கொடுத்தாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு பேக்டீரியாவும் மீன் குஞ்சு மாதிரி நீஞ்சிக்கிட்டு போகுது இல்லைங்களா, சும்மா அடர்த்தியாக நீஞ்சிட்டு போகுது, பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குது. அதில் எலக்ட்ரான் மைக்ரோ மைக்ரோஸ்கோப்பில் எண்ணி ஒவ்வொன்றிலையும் இவ்வளோ இவ்வளோ இருக்குன்னு கரெக்டாக சொன்னார். அவர் சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம அக்ரி யூனிவர்சிட்டி மற்ற சயின்டிஸ்ட்லாம் இது வேளாண்மை விஞ்ஞானிகள்லாம் அதை வந்து நம்ப ஆரம்பித்தாங்க. அதுக்கு முதல்ல நம்பலை. அப்புறம் அவங்களும் தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணி நம்ம கோயம்புத்தூர் அக்ரி யூனிவர்சிட்டியில் நம்ம டாக்டர் வடிவேல் இருந்தார் முதல்ல, இது ஹார்டிகல்ச்சர் டீனாக இருந்தார். அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் கொடுத்து எல்லாம் பிஹெச்டி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறைய இருக்காங்க. அவங்களெல்லாம் ட்ரெயின் ட்ரையல் பார்த்தாங்க, எல்லா பயிர்லேயும் எல்லா இதுலேயும் ட்ரையல் பார்த்தாங்க. எல்லாத்துலேயும் உபயோகப்படுத்தி பார்த்ததில் எல்லாமே நல்ல ரிசல்ட்டு, ரொம்ப நல்ல ரிசல்ட் வந்து நிறைய அதெல்லாம் பப்ளிஷ் எல்லாம் பண்ணி அவங்க ரிசர்ச் பேப்பரில் அதை பண்ணி நிறைய பேர் பிஹெச்டிலாம் வாங்கியிருக்காங்க. டாக்டர் சோமசுந்தரன் இப்போ அங்கே ப்ரொஃபஸராக இருக்கார். இப்போ அவரெல்லாம் இதில் தான் பிஹெச்டி வாங்கினார். இது மாதிரி அப்புறம் அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே நம்பிக்கை வந்துட்டுன்னு வச்சுங்களேன். அப்போ அந்த காலத்தில் முனிவர்கள் சொன்னதுக்கும் இப்போ விஞ்ஞானிகள் சொன்னதுக்கும் ஒத்து போகுது. முப்பத்தி முப்பத்தி மூணு கோடி. அப்புறம் இது வந்து அதோட நுண்ணுயிர்கள் இதெல்லாம் இருக்கிற போது நமக்கு என்ன பலன் கிடைக்குது, என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னா, உங்களுக்கு இதெல்லாம் நல்லா இருக்கிற போது எல்லா பயிருக்குமே உபயோகப்படுத்துகிற போது பயிர் வளர்ச்சி நல்லா இருக்குது, வேர் ஆழமாக போகுது, தண்டு பெருசாக வருது, இலைகள் கொழுந்துகள் அதிகம் வருது, போட்டோசிந்தசிஸ் ஒளிச்சேர்க்கை அதிகமாகுது, ஒளிச்சேர்க்கை அதிகமாகுது, ஸ்டார்ச் அதிகம் ப்ரொடியூஸ் ஆகுது, விளைச்சல் அதிகமாகுது. அப்போ வந்து விளைச்சல் அதிகமாகிற போது உங்களுக்கு வந்து நல்ல வருமானம் கிடைக்குது, சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது வந்து என்ன, இதை எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஆமாம் இது வந்து மூணு தான் பயன்படுத்தலாம், மூணு நாலு தான். அதாவது மேலே தெளிக்கலாம், எல்லா பயிருக்கும் மேலே தெளிக்கலாம். அப்புறம் வந்து கீழே தண்ணியில் கலக்கி விடலாம். ட்ரிப் இரிகேஷனோட இரிகேஷனில் கலந்து விடலாம், ஃபெர்டிகேஷன் சொல்லுவாங்க, அதில் கலந்து விடலாம். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதை விதை நேர்த்தி பண்ணலாம். ஒன்று விதை இதில் வந்து ஊற வச்சு இது பண்ணுறது. இது கெட்டியானதாக நெல் மாதிரி இருந்ததுன்னா ஒரு பத்து மணி நேரம் ஊற வைக்கலாம். மற்ற லேசான விதையெல்லாம் நல்லா கெட்டியாக இருக்கிற விதையெல்லாம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம். அப்புறம் நம்ம தக்காளி, கத்திரிக்காய், அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை விதைகள், இதெல்லாம் கொஞ்சம் நனைச்சி எடுத்து நல்லா உணர்த்தி போட்டுறணும். ரொம்ப நேரம் வச்சிருந்தோம்னா அந்த மேலே தோல் உறிஞ்சிரும்.
அப்புறம் இது மாதிரி பயன்படுத்தலாங்க. அப்புறம் விதையை வந்து நம்ம சேமித்து வைக்கிறதுனா மூணு சதவீத கரைசலில் இது பண்ணிக்கலாம். இது உபயோகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணால் மூணு சதவீத கரைசல் தயார் பண்ணணும். மூணு சதவீத கரைசல் எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னா நூறு லிட்டர் தண்ணிக்கு மூணு லிட்டர் பஞ்சகவ்யம், அது நம்ம த்ரீ பர்சன்ட் மூணு பர்சன்ட். இதே வந்து பத்து லிட்டருக்கு முந்நூறு மில்லி, ஒரு லிட்டருக்கு முப்பது மில்லி கணக்கு போட்டுங்க. இது மூணு சதவீத கரைசல் தெளிக்கலாம். ஆனால் இளம்பயிர்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் இளம்பயிர்களுக்கு தெளிக்கிற போது ஒன்றரை பர்சன்ட் போதும். ஒரு லிட்டர் தண்ணிக்கு பதினஞ்சு மில்லி போதும். இப்போ பவர் சார் பத்து லிட்டர் டேங்காக தான் நூற்றம்பது மில்லி போதும். பயிர் வளர்ந்ததுக்கப்புறம் அப்புறம் நீங்கள் மூணு சதவீதத்துக்கு போயிடலாம். அது மாதிரி தெளிக்கலாம். இது வந்து எப்படி தெளிக்கிறது அப்படின்னா, இது தெளிக்கணும். இது விதையெல்லாம் நாற்று வர்றது நாற்றை கலக்கு தெளிக்கலாம், தண்ணியில் கலக்கி விடலாம். அப்புறம் விதை நாற்று பெருசாகி எட்டு நட்டதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் இருந்து தெளிக்கலாம் எல்லா பேருக்குமே. அப்படி அப்புறம் வேர்லையும் கலந்தாலும் அதே கலந்து பதினஞ்சு நாளைக்கு தெளிக்கணும். இது மாதிரி ஒன்று என்ன என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேரெல்லாம் இது நாற்று எல்லாம் வந்து இந்த கரைசலில் பஞ்ச மூணு சதவீத கரைசல் நனைச்சி அப்புறம் நெல் நாற்று எந்த நாற்றாக இருந்தாலும் அப்போ வந்து நாற்று நல்லா வளரும், வேர் நிறையா வரும். இது ஒன்று. விதை நேர்த்தி வேணாலும் அதே மாதிரி தான் வேர் நிறையா வரும். இது வந்து உபயோகப்படுத்துகிற போது வேர் நிறையா வருதுங்க. வேர் நீளமாகவும் அகலமாகவும் போகுது. அப்போ சத்துக்களை ஆழத்துலேருந்து எடுத்துக்குது. தண்ணி பற்றாக்குறை இருந்தால் கூட ஆழத்தில் ஆழம் வேர் வரும், செடி காயாது, வாடாது. ஒன்று. ரெண்டாவது வந்து தண்டு வந்து பெருசாக வருது. தண்டு பெருசாக வந்து கிளைகள் நிறையா வருது. கிளைகள் நிறையா வரும்போது நிறைய காப்பு வரும். தண்டு பெருசாக இருக்கனால செடியில் வந்து காப்பு அதிகமாக, காய் அதிகமாக இருந்தாலுமே தண்டு வளையாது, தாங்கி. இது தண்டில் வரக்கூடியது. தண்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேரில் வரக்கூடிய கிழங்கு வகையெல்லாம் வேர்லேருந்து வரக்கூடியது, அது விளைச்சல் அதிகமாகும். தண்டுலேருந்து வரக்கூடியதெல்லாம் கரும்பு. கரும்பு பார்த்திங்கன்னா அது தண்டு தான் நமக்கு பயன்படுறது. தண்டு வந்து நல்லா சைஸ் பெருசாக வருங்க. ஒவ்வொரு கரும்பு ரெண்டு கிலோ வரும். நல்லா கைச்சூடு பெருசாக வரும், கிடச்சிட மாட்டோம். அது கரும்பு நல்லா வரும். அப்புறம் அதுக்கப்புறம் இது மாதிரி தானே. அப்புறம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இலை பார்த்திங்கன்னா இலையை என்ன என்ன பலன் கிடைக்குது அப்படின்னா கொழுந்து நிறையா வரும், இலைகள் நீளமாகவும் அகலமாகவும் வரும். அப்போ இலைகளுடைய எண்ணிக்கை அதிகமாகுது, இலையினுடைய பரப்பு அதிகமாகுது. இலையுடைய இலை பரப்பு அதிகமாகிற போது அதிகமாக போட்டோசிந்தசிஸ் ஒளிச்சேர்க்கை ஏற்படுது. ஒளிச்சேர்க்கை ஏற்படுற போது ஸ்டார்ச் அதிகமாக உற்பத்தி பண்ணி விளைச்சல் அதிகமாகுது. விளைச்சல் அதிகமாகிறதுக்கப்புறம் அது என்ன பண்ணுது அப்படின்னா உங்களுக்கு வந்து பூ நிறைய எடுக்குது, பிஞ்சு நிறைய வைக்குது, பிஞ்சு அதிகம் கொட்டுறதில்லை, அப்புறம் அதிகமாக காய் பிடிக்குது. இது காய்கறியாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, பழமரங்கள் எல்லாமே நல்லா அதிகமாக வருது. அப்புறம் இதுக்கப்புறம் வந்து அது விளையக்கூடிய இயற்கை அது மாதிரி விளையக்கூடிய பொருள்லாம் செல்ஃப் லைஃப் அதிகமாக இருக்குது. ஒரு நாலஞ்சு நாளைக்கு வச்சுருந்து இது பண்ணலாம். அப்புறம் அந்த குவாலிட்டி, அது வந்து டேஸ்ட்டு, அரோமா, அந்த வாசம் எல்லாமே நல்லா இருக்குது. அப்புறம் வந்து பழ மரங்கள்லாம் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் இனிப்பு சத்து அதிகமாகுது. பாஞ்சு வந்து இருபத்தஞ்சி பத்து சதவீதம் அதிகமானாலும் பழமெல்லாம் ரொம்ப இனிப்பாக இருக்கும். வாங்குறவங்க திரும்பி திரும்பி அதை வாங்குவாங்க. அது மாதிரி இது ஒவ்வொரு வகையிலையும் பலன் கொடுக்குதுங்க. செல்ஃப் லைஃப் அதிகமாக இருக்கனால மூணு நாள் நாலு நாள் கூட வியாபாரி வச்சு வைக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்றவங்கெல்லாம் செயற்கை விவசாயிகள் வர்றதெல்லாம் சீக்கிரம் வாடி போயிடும். அதனால் இந்த முறையில் நீங்கள் பயன்படுத்தி நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.